தகவலை நிறைய பேர் விஜயண்ணனை பிடிக்காதவங்க அல்லது விஜயண்ணனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்களை பிடிக்காதவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களா அப்படிங்கிறத விட ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைமையில இருக்கு. அதனாலதான், ஏன்னா வீடியோ தெளிவில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வீடியோவா எடுத்து கூட எடிட் பண்ணி போட்டு விட்டுருவேன். ஏன்னா இப்ப நான் இந்த விஷயம் பேசணுங்கிறக்காக தான் முக்கால்வாசி இப்ப ரெடியான காரணம் என்ன, 2 நாள் ஆச்சு சுத்தமா தூங்கி, அர்ஜென்டா வெளியில போறது அந்த மாதிரி இருந்தனால. எங்கே போனாலும் மோடி பாசிசம் செய்யறான்னு சொல்றீங்க, இப்ப கரூர்ல யார் பாசிசம் செஞ்சிருக்கா? அதே பாசிசம் செய்யும் ஒரு கட்சியோட தலைவர் தான் உங்களை காப்பாத்தி இருக்காரு. இன்னும் முழு விவரம் தெரியாம நீங்க நம்ம வந்து ஒருவர் ஆதரவு சொல்றனால அவர் நம்மளை காப்பாத்திட்டாருன்னு சொல்ல முடியாது. எடுத்தோடனே வந்தோடனே சீமானண்ணன் ஆதரவு சொன்னாரு, சீமானண்ணன் காப்பாத்திட்டாரா? முதல்வர் சொன்னாரு இது யார் மேலையும் குற்றம்லாம் சொல்ல வேணாம், எதிர்பாராம நடந்துருச்சுன்னு. அப்ப முதல்வர் கூட கூட்டணியா? பிஜேபியில உள்ளவங்க வந்துட்டாங்க, வந்து ஆறுதல் சொல்றாங்க, இது தப்பு இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்னாக்க ஒன்னு பிஜேபி காரங்க கூட்டணி ஆயிருமா, இல்ல விசிகா சொன்னாக்க ஆயிருமா? எதுக்கெடுத்தாலும் இந்த மீடியாக்கள், ஏன்னா இன்னைக்கு நேரலையா தான். ஏன்னா இந்த மீடியா என்ன பண்ணுச்சுன்னா, நேத்து நீதிமன்றத்துல மதுரை கிளையிலும் சென்னை உயர் நீதிமன்றத்திலையும் 2 வழக்குகள் போய்கிட்டு இருக்கு. இந்த வழக்கு போகும் பொழுது காலையில இருந்து இந்த மதுரை கிளையில ஜாமீன் விஷயமா போய்கிட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், கரூர் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனா சென்னை நீதிமன்றத்துல நடந்த விஷயத்த பயங்கரமா அந்த சன் டிவி மற்ற டிவிகள்லாம் என்ன பண்ணுச்சுன்னா நிமிடத்துக்கு நிமிடம் ஒரு தம்ப்லைன் வச்சுச்சு. என்ன தெரியுமா? விஜய் அவர்கள் அதிர்ச்சி, விஜய் அவர்கள் தலையில் குண்டு, பிஜேபி தாங்கி பிடிக்கிறது, நீதிமன்றத்தில் தவெகவினர் தடம் மாறுகிறார்கள். என்னடா என்னடா நடக்குது, இப்படியம்மா போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு யோசிக்கும் பொழுதுதான் யோசிச்சு யோசிச்சு சரி முழு விவரம் வரட்டும், நம்மளுக்கு தெரிஞ்ச வழக்கறிஞர்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள்ட்டையும் விசாரிப்போம். ஏன்னா எப்பவுமே மத்தாளம் அப்படிங்கிறது ரெண்டு பக்கமுமே அடி விழுகும். நீதிமன்றம் அப்படின்னு போயிட்டோம்னா வாதி பிரதிவாதி இந்த ரெண்டு பேருக்குமே வந்து கேள்விகள் எல்லாமே இருக்கும். ஆனா அந்த மதுரை கிளையில மட்டும் என்னடா அது வெறும் தவெகவை மட்டுமே கேட்டிருக்காங்களே, தவெக தவிர வேற யாரையுமே கேட்கலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி போய்கிட்டே இருந்துச்சு. அதோட சாராம்சம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க பதிவு பண்ணது, அதாவது மதுரை, அதாவது கரூர் பிரச்சனை இருக்குல்ல, விஜய் அண்ணன் போய் அந்த மக்கள் சந்திப்புக்கு போய் அதன் மூலமாக ஏற்பட்ட பாதிப்புகள், இதை குறித்து அளிக்கக்கூடிய வழக்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மதுரை கிளை நீதிமன்றத்துக்கு தான் மாத்திருக்காங்க. இங்க மற்ற நீதிமன்றத்துல அது சம்பந்தமா எடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம், சென்னையில ஒரே ஒரு கவுன்சிலர், பிஜேபி கவுன்சிலர் இருக்காங்க. அந்த அம்மா பேரு சரியா ஞாபகம் இல்லை. அந்த அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, கரூரை குறித்து ஒரு வழக்கு சென்னையில போடுறாங்க. கரூரை அந்த மக்கள் சந்திப்பப்ப ஏற்பட்ட ஒரு பிரச்சனைகளை இந்த மாதிரி போடுறாங்க. போடும் பொழுது அதை நீதிமன்றம் என்ன செய்யுதுன்னா, இது சம்பந்தப்பட்ட விஷயம் மதுரை கிளையில தான் நடக்குது, நீங்க அங்க போய் உங்களுடைய வழக்குகளை பதிவு செய்யுங்க. ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கங்க, அவசரப்பட்டு எப்பா நீதிமன்றத்தை தப்பா பேசுறியா அப்படின்னு சொல்லிடாதீங்க. நீதிமன்றத்தை கிடையாது, கொடுத்திருக்கக்கூடிய நீதிகளை அல்லது அந்த நீதிமன்றத்தை குறித்து நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், குறைகள் இருந்தா கூறலாம்னு சட்டத்திலே இடம் இருக்கு. அதனால முக்கால்வாசி பேரு பயப்பட தேவையில்லை. நீதிபதியை தலைக்குறைவாக பேச முடியாது, அவரை வந்து தரைக்குறைவா பேச முடியாது. நீதிமன்றத்தை, நம்மளுடைய அரசியல் சாசனத்தை தரைக்குறைவா பேச முடியாது. ஆனா ஒரு நீதி வழங்கும் பொழுது அதுல உள்ள தவறுகளை சுட்டி காட்ட முடியும். அதை குறித்து ஆராய்ந்து நம்ம கலந்து ஆலோசிக்க முடியும், அதில் உள்ள குறைகளை சொல்ல முடியும் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்திய அரசியல் அமைப்பிலும் சட்ட அமைப்பிலும் இருக்கிற ஒரு விஷயம். அதனால யாரும் பதட்டப்பட வேணாம். ஆனா தம்பியை இங்க காலையில தூக்கிட்டு போயிடுவாங்களோ பண்ணலாம், எல்லாமே தெரிஞ்சு அதுக்கப்புறம் தான் இந்த மேட்டரை குறிச்சே நான் பேசுறேன். அது காரணம் என்ன அப்படின்னாக்க, கரூர்ல நடந்த அனைத்து சம்பவமுமே மதுரை மட்டும்தான், அந்த நீதிமன்றம் மட்டும்தான் எல்லாமே நடக்கணும், அப்படிதான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா நேற்று திடீர்னு பார்த்தா சென்னை நீதிமன்றத்துல அந்த நீதியரசர் பயங்கரமா தமிழக வெற்றி கழகத்தை குறித்து கேள்வி மேல கேள்வி எழுப்பி, விஜய் அவர்கள் தடுமாறிவிட்டால் கைகால் உதறுகிறது, விஜய் அவர்கள் அப்படியே குழம்பிட்டாரு, விஜய் தலையில் விழுந்த இடி, ஒவ்வொரு நியூஸ் சேனலும் அந்த தம்ப்லைன் வச்சது.
அவர்களுடைய தம்ப்லைன்லாம் பார்க்கையில நம்மளே உள்ள போயிடும் ஆட்டோமேட்டிக்கா. ஆகா என்னாச்சு, என்னமோ ஆயிப்போச்சு போலயே பண்ண. ஆனா இங்க என்ன பண்ணாக்க, சென்னை நீதிமன்றத்துல அந்த பெட்டிஷன் ஒருத்தர் PH Dinesh அப்படிங்கிறவர் வந்து ஒரு பெட்டிஷன் போடுறார். அதாவது நல்லா தெரிஞ்சுக்கங்க, கரூர் சம்பந்தமாக தமிழ்நாடு தமிழக வெற்றி கழகத்தை குறித்து எதுவுமே மென்ஷன் பண்ணல. அவர் பெட்டிஷன் போட்டவருடைய பேர் வந்து PH Dinesh அப்படிங்கிறவர் ஒரு பெட்டிஷன் போடுறாரு. என்னன்னா, ரோடு ஷோ, அந்த மக்கள் சந்திப்பு, அரசியல்வாதிகள் போறதுக்கு ஒரு நெறிமுறையை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு மனுவை போடுறாரு. அது எங்க போகணும், யாரு போயிருக்கான்லாம் போடல, ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத 30/9/2025 அன்னைக்கு அந்த மனு தாக்கல் பண்றாரு. எப்படி 30/9/2025 அன்னைக்கு மனு தாக்கல் பண்றாரு PH Dinesh அப்படிங்கிறவர் வந்து. அந்த மனுவோட விசாரணை வரணும் அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பு. அதாவது நம்மளுமே சொல்லியிருப்போம், நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ஒரு அரசியல்வாதி போய் அந்த பிரச்சாரம் பண்றது அல்லது ரோட் ஷோ போறதுக்கு சரியான சட்டத்திட்டத்தை கொடுங்க பாப்போம்னு சொல்லியிருப்போம்ல. இதைத்தான் சென்னை உயர் நீதிமன்றத்துல பதிவு பண்றாங்க, ஒரு மனுவா தாக்கல் பண்றாங்க. அந்த மனுக்கு பதில் யாரு கொடுக்கணும் அப்படிங்கறது அவங்க பதிவு பண்ணுவாங்கல்ல, பொறுப்பாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இதுக்கு ரிப்ளை, அதாவது நான் இப்ப கேள்வி கேட்கிறேன், இதுக்கான பதில் இவர் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணியிருந்த நபர்கள் யார் தெரியுமா? ஹோம் செக்ரட்டரி தமிழ்நாடு, ரெண்டாவது டிஜிபி போலீஸோடைய ஹெட்டு தமிழ்நாடு, மூணாவது inspector Karur town police station. இதுல எந்த இடத்திலும் தமிழக வெற்றி கழகத்தை குறித்தவர்களுடைய பெயர் கிடையாது. ஒருவேளை மறைமுகமாக தமிழக வெற்றி கழகத்துக்கு அவங்க ஏதோ லெட்டர் போட்டிருந்தாங்களான்னு தெரியல. அந்த ஒரு வழக்கு போட்டோம்னா அவங்க ஒரு சம்மன் அனுப்புவாங்கல்ல, அந்த மாதிரி அனுப்பி இருந்தாங்களா என்னன்னு தெரியல. ஆனா தமிழக வெற்றி கழகம் அந்த நீதிமன்றத்துல இந்த விசாரணையின் போது இல்லை. ஏன்னா அந்த எதிர்வாதாடக்கூடிய நபர்கள் இல்லாமல் ஒரு எப்படி சொல்றது அந்த வழக்கு சென்றிருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். ஏன்னா அவர் போட்ட வழக்குக்கு இந்த மூன்று நபர்களும், இந்த அவருக்கு கொடுத்திருக்காருல்ல தமிழ்நாடு செக்ரட்டரி, தமிழ்நாடு அப்படின்னு கொடுத்திருக்காருல ஹோம் செக்ரட்டரி, டிஜிபி அந்த காவல்துறையோட அதிகாரி, இன்ஸ்பெக்டர் கரூர் டவுன் போலீஸ் அப்படின்னு போட்டிருக்காருல்ல, இந்த மூணு நபர்கள் கட்டாயம் ஆஜராகணும். ஏன்னா இவர் கொடுத்திருக்க அந்த பொறுப்பாளர்கள் யாருன்னா இவங்க மட்டும் தான் கொடுத்திருக்காங்க. எந்த இடத்துலையும் தமிழக வெற்றி கழகம் விஜய் அண்ணனுடைய கட்சி பெயரோ அல்லது கட்சி தலைவர் பேரோ ஒரு நிர்வாகிகள் பேரோ கொடுக்கல.
ஓகே, அது கரெக்டு தானப்பா, சரியா தானே கேட்டிருக்காரு. இன்னைக்கு கரெக்டா ஒரு செய்தி கொடுத்துருந்தாங்கன்னா ரோட் ஷோனா இப்படி தானப்பா இருக்கணும், அரசியல்வாதி மக்களை இப்படித்தான் சந்திக்கணும் அப்படிங்கிற சட்டத்தை தானே அவங்க கேட்டிருக்காங்க. இதுல என்ன உனக்கு பெருசா நீ கண்டுபிடிச்சு விட்ட அப்படின்னு நீங்க கேட்கலாம். அங்கேதான் ஒரு பிரச்சனை. என்ன பண்ணா, இவர்கள் ஆரம்பிக்கும் பொழுது, அதாவது இந்த பிரச்சனை நீதிமன்றம் நம்ம நீதியரசர்கிட்ட சொல்ல ஆரம்பிப்பாங்கல்ல, அப்போ ஒருத்தர் கேட்கிறாரு, இதுக்கெல்லாம் சரியான ஒரு தீர்வு கொடுங்க, அந்த நெறிமுறையை கொடுங்க அப்படின்னு. அப்ப இவர்கள் அந்த எதிர்வாதம் வைக்கும் பொழுது என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, இவங்க விஜய் அண்ணன் வீட்டுல இருந்து கிளம்புனதுல இருந்து, அவரு பாத்தீங்கன்னா 8:45க்கு வீட்டுல இருந்து வந்தாருங்க, 9 மணிக்கு ஏர்போர்ட் வந்தாருங்க, இத்தனை மணிக்கு நாமக்கல் வந்தாரு. அதாவது இவங்க கேட்டிருக்க கொஸ்டின், இவங்க போட்டிருக்க மனு எதுக்கு? ஏன்னா விஜயண்ணனும் கரூர் நடந்த பிரச்சனையோ அதுல மென்ஷன் பண்ணியிருந்தா அது மதுரை கிளைக்கு தான் போயிருக்கணும், அங்கதான் மாத்துவாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்ட வரைக்கும். ஒருவேளை இப்படியும் பண்ண முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல, தெரிஞ்சுன்னா பதிவிடுங்க. ஏன்னா இந்த விஷயத்தை குறித்து நேற்று முத்துப்பாண்டி நம்மளுடைய காளையன் யூடியூப் சேனலோடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு நபர், அவர் நேத்தே அவர் அந்த கொஸ்டின் கேட்டிருந்தாரு, 2 நீதிமன்றத்துல நடக்குமா அப்படின்னு. அதுக்காக தான் அதை குறித்து நம்ம இன்னைக்கு கொஞ்சம் எடுத்து பேசணும் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்திட்டு வந்திருக்கேன். அதுக்காக நீ தெளிவுபடுத்திட்ட பயங்கரமான ஆள்றா, தெளிவான ஆள்னு நினைச்சிடாதீங்க. உங்களுடைய பார்வைக்கு நான் முட்டாளாக இருந்தாலும் நீங்களும் முட்டாளாக இருக்க வேணாம் அப்படிங்கிறது என்னுடைய நினைப்பு. ஓகேவா? அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு நபர் வந்து இப்ப உதாரணத்துக்கு நான் தண்ணி கேட்கிறேன் அப்படின்னாக்க, காப்பி கொண்டாந்து கொடுக்குறாங்க அப்படின்னாக்க, எப்ப நான் கேட்ட தண்ணி தானே, இல்லைங்க இங்க காப்பியும் சாப்பிடலாங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைமை நடக்குது. அங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, இவங்க அந்த வழக்குல இவங்க கொடுக்கறது விஜய் அண்ணன் எத்தனை மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்புனாரு, எத்தனை மணிக்கு வந்தாரு, எதனால லேட் ஆனுச்சு, என்னென்ன பாதிப்பு வந்துச்சு அப்படின்னு இந்த கரூரில் நடந்த சம்பவத்தை மட்டுமே அங்கே பதிவு செய்கிறாங்க. ஆனா அந்த வழக்கு சென்னை நீதிமன்றத்துல வந்து விசாரிக்கிற வழக்கு என்ன பண்ணாக்க, அடுத்து ரோட் ஷோ போகக்கூடிய நபர்களுக்கு ஒரு வழிமுறையை சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இங்க வந்து இவங்க இப்ப வந்து ஃபர்ஸ்டே பிளானிங்கோட போன மாதிரி இருக்குன்னு வைங்களேன். விஜயண்ணனையும் தமிழக வெற்றி கழகத்தையும் நம்ம எதையாவது சொல்லணும் அப்படிங்கையில அதுக்கான ப்ரூஃப் எடுத்துட்டு போயிட்டாங்க. விஜயகாந்த் அண்ணன் இந்த எலெக்ஷன் டயத்துல அந்த சட்டமன்றத்துல பேசையில விஜயகாந்த் அண்ணன் நாக்கு துருக்கக்கூடிய ஒரு வீடியோ மட்டும் காட்டுவாங்க. அதை ஒரு மேடையில பேசையில அவர் சொல்லுவார், விஜயகாந்த் அண்ணன் ஒரு பக்கத்தை காட்டிட்டிய மறுபக்கம் அப்ப நீங்க என்னைய கேள்வி கேட்டீங்க அப்படின்னா எங்க இருந்தாலும் இரண்டு பேருக்கும் இரண்டு கேள்வி வரும். இந்த ஒரு கேள்வி மட்டுமே தமிழங்களை ஓடிக்கிட்டே இருக்கு. விஜய் அவர்களை கேட்டாங்க, இது தமிழக வெற்றி கழகத்தை கேட்டாங்க அப்படின்னு அந்த பிரச்சனைகள் அப்படியே போய்கிட்டே இருக்க ஒழிய மக்கள்கிட்ட கொண்டு, ஏன்னா மக்கள்கிட்ட எது முதலில் கொண்டு போய் சேர்க்கிறோமோ அப்ப மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, ஓ நீதிமன்றமே தப்புன்றுச்சா, தமிழக வெற்றி கழகம் பண்ணு தப்பு தானா, ஓ அதை வேற சொல்லிட்டாங்களா? ஏன்னா இந்த வழக்கு விசாரணை மதுரை கிளையில நடக்குது. அங்கேயுமே அவங்க ஜாமீன் குறிச்சும் இந்த சிபிஐ குறிச்சும் கேட்கறாங்க. சிபிஐக்கு சொல்லிட்டாங்க இப்போதைக்கு கொடுக்க முடியாது, ஏன்னா இப்பதான் விசாரணை ஆரம்பிச்சிருக்கு. விசாரணை ஆரம்பிச்ச உடனே எப்படி நீங்க சரியில்லைன்னு சொல்லலாம், விசாரணை முழுசா பார்க்கணும்ல பண்ணிட்டாங்க. அவங்களுடைய குறைகளையும் அவங்க சொல்றாங்க. என்னன்னாக்கா அதே ஸ்டேஷன்ல சேர்ந்தவர் அவரை குறித்து எப்படிங்க ரிப்போர்ட் கொடுப்பாங்க அப்படின்னு. சரி, அதுக்கு ஒரு வார காலம் அவகாசம் எடுக்கலாம், இல்ல மேல முறையீடு போகலாம், அது அவங்க ஏதோ ஒரு பிளானிங். இந்த சம்பவம் எல்லாம் மதுரை கிளையில போய்கிட்டு இருக்கையில சென்னையில போன சம்பவத்தை இங்க என்ன பண்றாங்கன்னா, நியூஸ் சேனல் எல்லாம் அவர்களுடைய கையில கிடைச்சது பூரா கையில எடுத்து வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்க, டிவியில பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, நீதிபதி கேட்டாரு கேட்டாரு கேட்டாருன்னு. நீங்க கரூர் சம்பந்தமாக வழக்கு பதிவு அந்த மனு உள்ள தாக்கல் பண்ணாலே அவர் விசாரிச்சிருக்க மாட்டார். கரூரில் விஜய் அவர்கள் பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் இறந்திருக்காங்க. இனிமேல் வரக்கூடிய காலங்கள்ல அதற்கான அது என்ன சொல்லுவாங்க, வழிமுறைகளை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்திருந்தாலே அவரு விசாரிச்சிருக்க மாட்டாரு. ஏன்னா அது சம்பந்தமா இங்க மதுரையில தான் விசாரிக்கிறாங்கன்னு. ஆனா இது கூட தெரியாம இதை பார்த்துட்டு நம்ம அறிவாளிகள், ஏன்னா ஏற்கனவே தற்குறி தற்குறி தற்குறின்னு சொன்னாங்கல்ல, இப்ப என்னன்னா அரசியல் தெரியாத தற்குறின்னு சொன்ன தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த அந்த இவர்கள் சொல்லக்கூடிய தற்குறிகள் எல்லாருமே சட்ட புத்தகத்தை எடுத்து படிக்கக்கூடிய அளவுக்கு கொண்டாண்டாங்க. ஏன்னா விஜய் அண்ணன் ஒரு படத்துல கூட சட்டம் எல்லாருக்கும் தெரியும்னு சொல்லக்கூடிய அந்த படம் பேர்லாம் எனக்கு முழுசா தெரியல, ஒரு சீன் பார்த்திருக்கேன். அப்பேற்பட்ட இந்த தமிழக வெற்றி கழகத்தின் இளைஞர்கள் கையில என்ன, உதாரணத்துக்கு சொல்றேனே, நான் ஒரு 7வது 8வது படிச்சிருக்கேன்னு வைங்களேன், அந்த அளவுக்கு படிப்பு நாலேஜ் இல்ல. நான் கமெண்ட்ஸ் போடையில சொல்லுவேன், ஆங்கிலத்துல பதிவு பண்ண வேணாம், தமிழ்ல போடுங்க, எனக்கு ஆங்கிலம் படிக்க தெரியாதுன்னு. ஆனா இன்னைக்கு நீதிமன்றத்துல அவங்க கொடுத்திருக்க அந்த மனுல ஆங்கிலத்துல கொடுத்தாலும் அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு தமிழ் டிரான்ஸ்லேஷன் எடுத்து அதை மக்கள்கிட்ட கொண்டாந்து நம்ம கொடுக்கணும். இங்க பாருங்க, எல்லாம் ஓகே தான், நான் யாரையும் குறை சொல்ல. ஆனா இவங்க கேட்டிருக்க கேள்விதான். அடுத்து ரோட் ஷோக்கு என்ன நீங்க சட்டம் கொடுக்க போறீங்க, என்ன வழிமுறைன்னு கேட்டிருக்காங்க. ஆனா அதுல சம்பந்தம் இல்லாம விஜய் அவர்களை ஆரம்பம் முதல் வீட்டு வாசல்ல இருந்து மறுபடியும் ஹாஸ்பிட்டல்ல நிக்கல, ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஓடினாரு. அவர்கள் யாரும் அங்க நிக்கல, நாங்க தான் பாக்குறோம். அது எங்கே சொல்லணுமோ அங்கே சொல்லி இருக்கணும். அது வந்து இப்ப வருங்காலங்கள்ல தான் அதெல்லாம் விசாரணைக்கு வரும். எடுத்தோன்னு ஒரு நீதிமன்றத்துல எடுத்தோன்னு ஆனாவை போட்டு இக்கனால முடிக்க மாட்டாங்கல்ல. ஆனா இங்க என்ன பண்றாங்கன்னாக்கா, அந்த மனுதாரர் போட்ட மனுவுக்கும் இவர்கள் அளித்த பதிலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏன்னா நான் நேற்று நைட்டு கூட அதைத்தான் வச்சேன். டேய், நம்ம விஜய் கட்சியை சேர்ந்த நபர்களை தற்கொலைங்கிறாங்க, இப்ப விஜயண்ணனுக்கு நம்ம ஆதரவா பேசுற நம்மளையும் தற்கொலைங்கிறாங்க. அப்ப தற்கொலைன்னு சொன்ன நபர்களுக்கு இந்த மாதிரி நீதிமன்றத்துல நடந்திருக்கு. வெறும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸையும் இன்ஸ்டாகிராம்ல இருக்கிறதையும் பார்த்து மத்தவங்களை தற்கொலைன்னு சொல்றீங்களே தம்பி, உங்களை நினைக்கையில எங்களுக்கு சிரிப்பா தான் இருக்கு. இப்படி இருந்தீங்கன்னா இந்த எங்க அப்பா கையில சொல்லுவாங்க, டேய் உங்கெல்லாம் 1000 பெரியார் வந்தாலும் காப்பாற்ற முடியாது, 1000 அண்ணாதுரை வந்தாலும் காப்பாற்ற முடியாது, 1000 காமராஜர் வந்தாலும் காப்பாற்ற முடியாதுன்னு ஒரு டைலாக் சொல்லுவாங்க. இதே மாதிரி இருக்கக்கூடிய எல்லாரையும் மடைமாற்றம் செஞ்சுக்கிட்டு.